Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நல்ல க்ரீமியான ஒரு பேசிக் கர்ட் ரைஸ் ரெசிபி தான் ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக டக்குன்னு ஒரு பத்து நிமிஷத்தில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். கர்ட் ரைஸ் பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி நார்மலாக சாப்பாட்டுக்கு எந்த அரிசி யூஸ் பண்ணுவோமோ அந்த அரிசி ஒரு கப் எடுத்து நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஒரு ஆஃப் அன் ஹவர் முன்னாடியே நல்லா ஊற வச்சுக்கிறேன். ஊற வச்சு பண்ணுறப்ப சாதம் நல்லா உங்களுக்கு குலைவாக வரும். நீங்கள் புழுங்கல் அரிசி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஆஃப் அன் ஹவர் முன்னாடியே நல்லா ஊற வச்சிருங்க. பச்சரிசியாக இருந்தால் ஊற வைக்க தேவையில்லை. அரிசி நல்லா ஊறினதுக்கு அப்புறமா இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா வேக வச்சுக்கலாம். நீங்கள் எந்த டம்ளரில் அரிசி அளந்தீங்களோ அதே டம்ளரில் ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு டம்ளர் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்க்காத நார்மல் வெண்ணெய், பால் வெண்ணெய் இது ரெண்டும் சேர்த்து பண்றப்ப நமக்கு நல்லா க்ரீமியாக வரும் தயிர் சாதம். இப்போ இதை மூடி போட்டு ஒரு நாலு விசில் வரைக்கும் விட்டு இறக்கிக்கலாம். இப்போ பாருங்க, நாலு விசில் விட்டு இறக்கியாச்சு. சாதம் நல்லாவே வெந்திருக்கு. இப்போ இந்த சாதத்தை கரண்டிலேயே நல்லா மசிச்சு விட்டுருங்க. சூடா இருக்கும் போதே மசிச்சு விட்டா நம்ம ரொம்ப சீக்கிரமாவே மசிச்சு விட்டுறலாம். ஆறுனதுக்கு அப்புறமா சாதம் ரொம்ப குலைவா நம்ம மசிக்க முடியாது. இப்போ சூடா இருக்கும் போதே இன்னும் கொஞ்சம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி வெண்ணெய் சேர்த்து நம்ம மசிச்சு விடும்போது சாதம் ஆற வைக்கிறப்ப மேலே காஞ்சி போகாது. அதே மாதிரி சாப்பிடும் பொழுது அந்த வெண்ணெயோட வாசம் தயிரோட வாசம் எல்லாம் சேர்ந்து தயிர் சாதம் நல்லா டேஸ்டா சூப்பரா இருக்கும். இப்போ சாதம் நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா நாம் இதில் ஒரு அரை கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக கூட சேர்த்து இதை கலரிக்கோங்க. நான் ஃபர்ஸ்ட் ஒரு மூணு கரண்டி அளவு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். நான் முன்னாடி உப்பு எதுவும் சேர்த்துக்கல, அதனால இப்போ நல்லா நார்மலாகவே உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா கிளறி விடுங்க. உப்பு தயிர் எல்லா பக்கமும் நல்லா கலந்து வரணும். அந்த அளவுக்கு வர வரைக்கும் இதை நல்லா கலந்து விடுங்க. சாதம் பார்க்கறதுக்கு ரொம்பவே கெட்டியா இருக்கு. தயிர் சாதம் கொஞ்சம் க்ரீமியா லூஸான கன்சிஸ்டன்சில இருந்தாதான் சாப்பிடும் பொழுது நல்லா இருக்கும். அதனால நான் இன்னும் கொஞ்சம் தயிர் சேர்த்துக்கிறேன். தயிர் எந்த அளவு அதிகமாக சேர்த்து பண்றீங்களோ அந்த அளவு தயிர் சாதம் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கும். இப்போ பாருங்க, தயிர் சேர்த்துட்டு நல்லா நான் இதை கிளறியாச்சு. உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும் நல்லா க்ரீமியா லூஸான கன்சிஸ்டன்சில வந்திருக்கு. இப்போ இதில் உப்பு மட்டும் செக் பண்ணிட்டு காரத்துக்காகவும் ஃப்ளேவருக்காகவும் இதில் பச்சை மிளகாய் இஞ்சி ரெண்டுமே சேர்த்துக்க போகிறோம். தயிர் சாதத்துக்கு அந்த ஃப்ளேவர் கொடுக்கறதே பச்சை மிளகாய் இஞ்சி தான். கண்டிப்பாக அதை மறக்காம சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக இதில் கொத்தமல்லி தலையை சேர்த்துட்டு இதுக்கு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு கடாயில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இது நல்லா செவந்ததுக்கு அப்புறமா ரெண்டு கொத்தளவு கருவேப்பிலையை இதில் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு வரமிளகாயை ஃப்ளேவருக்காக இதில் சேர்த்துக்கிறோம். இப்போ இந்த தாளிப்பை அப்படியே தயிர் சாதத்தில் சேர்த்தரலாம். இந்த தாளிப்பு தான் ரொம்ப முக்கியம். இதையும் ஸ்கிப் பண்ணாமல் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. நீங்கள் விருப்பப்பட்ட இதில் கேரட், மாதுளம்பழம் எல்லாம் சேர்த்து பண்ணலாம். அதை ஒரு ஒருத்தரோட தனிப்பட்ட டேஸ்ட்டை பொறுத்து சேர்த்துப்பாங்க. நான் இன்னைக்கு அதெல்லாம் எதுவுமே சேர்த்துக்கல. ஒரு பேசிக்கான தயிர் சாதம் தான் இன்னைக்கு நம்ம சேனலில் நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். இந்த தயிர் சாதம் ரொம்பவே சிம்பிளாக ரொம்ப சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். நிறையா பொருள் ஆட் பண்ணாமல் ரொம்பவே பேசிக்காக டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம்.
இந்த தயிர் சாதம் கூட காரசாரமான ஊறுகாய் இல்லாட்டி தக்காளி தொக்கு அந்த மாதிரியான சைட் டிஷ் ஏதாவது வச்சு சாப்பிட்றப்ப ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த தயிர் சாதத்தை கண்டிப்பாக உங்கள் வீட்லேயே ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனல்லேயே நிறைய வெரைட்டி ரைஸ் ரெசிபிஸ் போட்டிருக்கோம். அதோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கண்டிப்பாக அதையும் செக் பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.